விவசாயிகளுக்கு தனி அடையாள எண் ஆவணங்கள் சமர்பிக்க கெடு விதிப்பு. ஸோ விவசாயிகளாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா தனியான ஆவணங்கள், அதாவது ஃபார்மர்ஸ் ஐடி வந்து இப்போ வந்து அக்ரிஸ்டாக் அப்படின்ற வெப்சைட்டை யூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழகத்தில் இருக்க நிறைய விவசாயிகள் உங்களுக்கான ஐடியை நீங்கள் போட்டிருப்பீங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து ஐடி வந்து இதில் ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாமே சீக்கிரமாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. ஸோ இதுக்கு வந்து மார்ச் 31ஆம் தேதி தான் கடைசி டேட் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு கெடு விதித்திருக்காங்க. ஸோ எல்லாருமே அதுக்குள்ளே பண்ணிடுங்க. அதுக்கப்புறமும் பண்ணலாம், பட் அது வந்து ப்ராசஸ் அதிகமாக இருக்கும். இல்லைன்னா இன்னுமே கெடுபிடிகளை அதிகமாக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மார்ச் 31ஆம் தேதிக்குள்ளே இந்த இதை போய் செஞ்சு முடிச்சிடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இந்த நியூ ஃபார்மர்ஸ் ஐடி பற்றி உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருக்குது, கொரிஸ் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த இதுவுமே நம்ம சேனலில் போஸ்ட்டாக போட்டிருக்கோம். ஸோ அந்த போஸ்ட்டு போயிட்டு நம்ம சேனலில் போஸ்ட்டில் போய் பாருங்கள். இந்த நியூஸ் கட்டிங்குமே நம்ம போஸ்ட்டாக போட்டிருக்கோம். அப்புறம் நம்ம வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் சேனல் போனதுனாலும் இந்த ஒரு நியூஸ் கட்டிங் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் சேனலில் போய் ஃபாலோ பண்ணிக்கங்க. அது போல் நியூஸ்லாம் வந்து நான் உடனுக்குடனே வாட்ஸ்அப் சேனல் தான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் சேனலை செக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்மர்ஸ் நியூ ஐடி பற்றி உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் அடுத்த வீடியோவில் எல்லா கேள்விக்கும் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். நான் எங்கள் தாத்தா பேரில் இருக்க நிலத்தை ஓட்டிகிட்டு இருக்கேன், அதுக்கு பதிய முடியுமா அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம பதிய முடியாது. ஸோ இது மாதிரி உங்களுக்கு வேறு எதுனா கொஸ்டின் இருக்குது அப்படின்னா அதையுமே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் அடுத்த வீடியோவில் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ப்ரீஃபான வீடியோஸ் போடுறேன். ஸோ அடுத்த ஒரு நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். டாடா, பை பை. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. விவசாய சம்பந்தமா எந்த நியூஸ் வந்தாலும் உடனுக்குடனே நான் அப்டேட் பண்ணுறேன்.